அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து யூரியா ஃபார்மால்டிஹைடு அப்படிங்கிற ஒரு முக்கியமான பலப்படியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிறைய பலப்படிகளை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதனால் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பலப்படி அப்படின்னா என்னன்னு தெரியும். பலப்படி அப்படிங்கிறது என்னது? ஒரு பெரிய மூலக்கூறு. நம்மளுடைய தினசரி வாழ்வில் இந்த பலப்படிகளுக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்குது. காரணம், இந்த பலப்படிகளுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. பொதுவாக இந்த பலப்படி நிறைய சிறிய மூலக்கூறுகள், எண்ணிலடங்கா சின்ன சின்ன மூலக்கூறுகள் ஒன்றா வினை புரிஞ்சு உருவாகிற ஒரு பெரிய மூலக்கூறு தான் இந்த பலப்படி. அந்த மூலக்கூறுகளை நம்ம ஒற்றைப்படி மூலக்கூறுகள்னு சொல்லலாம், அல்லது மோனோமர்கள்னு சொல்லலாம், அல்லது ஒரு படிகள் அப்படின்னு சொல்லலாம். அதிகமான வெப்பநிலையிலையும் அதிகமான அழுத்தத்திலையும் தகுந்த வினையூக்கி முன்னிலையிலையும் இவங்களா வினை புரிஞ்சு இந்த பலப்படியை உருவாக்குவாங்க. அந்த வினையை தான் நம்ம பலப்படியாக்கல் வினைன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த யூரியா ஃபார்மால்டிஹைட் குறுக்க பலப்படியாக்கல் வினை மூலமாக உருவாகுது. அது என்ன குறுக்க பலப்படியாக்கல் வினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பலப்படியாக்கல் வினை நடக்கும்ல, அப்போது அந்த வினைப்படு மூலக்கூறுகள் ஒன்றா வினை புரியிறப்ப அங்கேருந்து சின்ன சின்ன மூலக்கூறுகள், லைக் இப்போது கார்பன் டை ஆக்சைடாக இருக்கலாம், நீர் மூலக்கூறாக இருக்கலாம், அமோனியா மூலக்கூறாக இருக்கலாம், அவங்க வெளியேறுவாங்க. அந்த மாதிரி பலப்படியாக்கல் வினையை தான் நம்ம குறுக்க பலப்படியாக்கல் வினைன்னு சொல்கிறோம். இங்கே இந்த யூரியா ஃபார்மால்டிஹைட் பலப்படியும் ஒரு குறுக்க பலப்படியாக்கல் வினை நிகழ்ந்து உருவாகிற ஒரு பலப்படி தான். இந்த பலப்படியோட பேர்லேயே யூரியா ஃபார்மால்டிஹைட் அப்படின்ற ரெண்டு சேர்மங்களோட பெயர் இருக்குது. அதனால இந்த பலப்படி யாருக்கிட்ட இருந்து உருவாகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரியாவும் நிறைய யூரியா நிறைய ஃபார்மால்டிஹைட் வெப்பப்படுத்தும் போது இந்த யூரியா ஃபார்மால்டிஹைட் பலப்படி உருவாகுது. முதல்ல ஃபார்மால்டிஹைடோட ஃபார்முலாவை எழுதிடுறேன். ஹெச்சிஹெச்ஓ தான் ஃபார்மால்டிஹைட் இல்லையா? So H C H double bond O. இது யார் கூட வினை புரியுதுன்னா யூரியா கூட வினை புரியுது. யூரியாவோட ஃபார்முலா நமக்கு தெரியணும். N H two C double bond O N H two, இதுதான் யூரியா. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. இப்போ ப்ராடக்ட் எழுத போகிறோம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இந்த ஃபார்முலாவை நம்ம அது புரிஞ்சுக்கிறதுக்காக சிஹெச் டூ ஓன்னு எழுதிடுறேன். பாருங்கள், சி இருக்கா, ரெண்டு ஹெச் இருக்கா, ஓ இருக்கா, நான் இப்படி எழுதிடுறேன். எழுதலாம் தானே புரிஞ்சுக்கிறதுக்காக.
இப்போ எப்படி அதோட ஃபார்முலா எழுதுறோம்னா, இந்த சிஹெச் டூ ஓவை நான் முதல்ல எழுதிடுறேன். ரைட்டா? சிஹெச் டூ ஓவை. இப்போ இந்த யூரியாவில் இதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை இங்கே எழுதிடுறேன். இப்போ மிச்சம் என்ன இருக்கும்? என்ஹெச் இருக்கும். ஸோ ப்ளஸ்ஸை எடுத்துட்டு அப்படியே அந்த என்ஹெச் மீதி இருக்கிறத அப்படியே எழுதிடுறேன். பாருங்கள், எழுதிட்டேன்னா ஈஸியாக இருக்கா? யூரியாவில் இந்த பக்கம் இருக்கிற ஹைட்ரஜன் ஒரு ஃபார்மால்டிஹைட் கூட இந்த ஓஹெச்ஆ மாறி இங்கே கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு என்ஹெச் டூ இந்த பக்கம் இருக்குல்ல, ஸோ அதனால் இதுவுமே இன்னொரு யூரியா இன்னொரு ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரியும். அந்த இன்னொரு ஃபார்மால்டிஹைடை திரும்ப இங்கே எழுதிடலாம். H C H double bond O. இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்காக எப்படி எழுதலான்னு சொன்னேன், ஓ அதாவது சிஹெச் டூ ஓன்னு போட்டுருங்க. C H C H two O. இப்போ இதில் இருக்கிற ஒரு ஹெச் இது கூட சேர்ந்துடும், இது மொத்தமாக இந்த என்ஹெச் கூட சேர்ந்துடும். அப்போ பாருங்கள், அப்படியே எழுதுறேன். முதல்ல இருக்கிறத எழுதிட்டுறேன். O H C H two N H H N இருக்குது, என்ஹெச் எல்லாம் ஒன்று தான். சி டபுள் பாண்டு ஓ, கரெக்டாக? இப்போ என் ஹெச் எழுதிட்டேன். இதில் இருக்கிற ஒரு ஹெச்சை இது கூட சேர்த்துடணும். அப்போ சிஹெச் டூ ஓஹெச் இது கூட கனெக்ட் ஆகிடும். உருவாகிற இந்த விளைபொருள் திரும்பவும் ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரியும். இதே மாதிரி நிறைய இது மாதிரி உண்டான செயின்கள் இந்த ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரிஞ்சு ஒரு குறுக்கு சங்கிலியை கொண்ட இந்த யூரியா ஃபார்மால்டிஹைடு அப்படிங்கிற பலப்படியை உருவாக்குது. அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்கொயர், ஒரு ரெக்டாங்கிள் ஷேப், செவ்வக வடிவத்தில் இருக்கிற மாதிரி நம்ம புக்கில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதை பார்ப்பீங்க. பட் அதை ஈஸியாக ஒரு சின்ன ட்ரிக் மூலமாக தப்பு இல்லாமல் கரெக்டாக எழுதுறதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அதை எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இது திரும்ப இன்னொரு ஃபார்மால்டிஹைட் கூட H C H double bond O. நீங்கள் ஃபார்மால்டிஹைடை நீங்கள் எப்படி வேணால் எழுதலாம், சரியா? ஆனால் ஃபார்மால்டிஹைடோட ஃபார்முலாவை கரெக்டாக எழுதணும். இப்போ இந்த இதை மாதிரி உண்டான செயின்கள் வந்து இந்த ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரிஞ்சு யூரியா ஃபார்மால்டிஹைடு பலப்படியை உண்டாக்கும். இப்போ யூரியா ஃபார்மால்டிஹைட் பலப்படியோட ஸ்ட்ரக்சரை நான் எழுத போகிறேன். முதல்ல மூணு என்சிஓ பாண்டு போடணும், சரியா? எப்படி போடுறேன் பாருங்க, மூணு என்சிஓ என் பாண்டை போடணும். எப்படி போடணும்னா ஒரு ரெக்டாங்கிள் வர மாதிரி போடணும். ஸோ ஒரு என்சிஓவை இங்கே போட்டாச்சு. அப்படியே அதுக்கு கீழே நேராக இன்னொரு என்சிஓவை இந்த மாதிரி போடுங்க. இப்போ இது சேர்த்து ஒரு செவ்வகம் வரணும். அப்போ N C double bond O N, கரெக்டாக? ஸோ மூணு என்சிஓவை போட்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் செவ்வக வடிவம் வந்துடுச்சு. இப்போது இந்த எண்ணில் எண்ணெய் எல்லாத்தையும் சிஹெச் டூவால் கனெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை ரெண்டுத்தையும் சிஹெச் டூவால் கனெக்ட் பண்ணுறேன். இதை ரெண்டுத்தையும் சிஹெச் டூவால் கனெக்ட் பண்ணுறேன். கரெக்டாக? இந்த கார்னரில் இருக்க எண்ணெலாம் பாருங்கள், அப்படியே அங்கே செயின் வளரும். அதனால் இப்படி வளை வளைவாக போட்டுடுறோம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரக்சரை பார்த்தாலே தெரியும், எல்லாருக்கும் பாண்டு கரெக்டாக சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. இந்த ரெண்டு எண்ணுக்கு மட்டும் பாருங்கள், எண்ணை சுற்றி மூணு பாண்ட் இருக்கணும், ரெண்டு பாண்டு தான் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சிஹெச் டூவால் கனெக்ட் பண்ணணும். இங்கேயும் சிஹெச் டூவால் கனெக்ட் பண்ணணும். அப்புறம் இந்த செயின் அப்படியே இங்கே வளர்ந்துக்கிட்டே போகும். ஸோ அதுக்காக அந்த வளை வளைவான ஒரு லைனை போட்டுடணும். ஸோ இந்த யூரியா ஃபார்மால்டிஹைடோட அமைப்பை, ஸ்ட்ரக்சரை எப்படி ஈஸியாக போடுறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.